Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஐபிஎல் சம்பந்தமான ஒரு ஹாட் டாபிக் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிஎஸ்கே பற்றிய ஒரு அப்டேட்டோட தான் நாங்கள் வந்து பேச வந்திருக்கோம். என் கூட சுதர்சன் இருக்கான். சுதர்சன், IPL 2025 league matches எல்லாமே முடிய போகுது. பிளே ஆஃப் ரேஸ் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. யார் முதல் ரெண்டு இடம் முடி பார்க்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு லீக் மேட்ச்ல இருக்கிற ஒரு இதுவுமே வந்து ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்கு. இந்த நிலையில சிஎஸ்கே பற்றி நம்ம கொஞ்சம் பேசியே ஆகணும். ஏன்னா நிறைய கான்ட்ரவர்சிகள் போயிட்டு இருக்கு. ஸ்பெகுலேஷனாகவே இருக்குமா இல்லை அது எந்த அளவுக்கு உண்மையாக போகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்த வருஷம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அது எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
First CSK பற்றி பேசணும்னா இந்த வருஷம் ஐபிஎல் எப்படி இருந்துச்சு சிஎஸ்கே, அதுலேருந்து ஆரம்பிச்சாதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. சிஎஸ்கே வந்து நிறைய பேர் ப்ரிடிக்ட் பண்ணது சிஎஸ்கே 10வது இடத்துல முடிப்பாங்க அப்படின்னு யாருமே ப்ரிடிக்ட் பண்ணல. ஏன்னா சிஎஸ்கே அந்த மாதிரி ஒரு கன் சைடாக தெரிஞ்சாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் யங் அப்படிங்கும்போது ரெண்டுமே பேலன்ஸ்டாக தெரிஞ்ச ஒரு டீம். பட் ஆனால் 10வது இடத்துல முடிச்சிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக எப்போவுமே சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப் வந்துடும் அப்படிங்கிறது தான் சிஎஸ்கே பற்றின ஒரு இதாகவே இருந்திருக்கு. 12 மேட்ச் 12 சீசனாக அவங்க வந்திருக்காங்க, பிளே ஆஃப் வந்திருக்காங்க. அதில் 10 மேட்ச் 10 சீசன் அவங்க ஃபைனல் போயிருக்காங்க. அப்படி ஒரு பெருமை, ஒரு லெகசி வந்து சிஎஸ்கேக்கு இருந்துச்சு. லாஸ்ட், அதாவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து லாஸ்ட் 2 சீசனாக அவங்க வந்து பிளே ஆஃப் வராமல் போயிருக்காங்க 24 அண்ட் 25ல. அதுவும் முத முறையாக 10வது இடத்துல முடிச்சிருக்காங்க நீங்கள் சொன்ன மாதிரியே. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு காரணத்தை மட்டும் சொல்ல முடியாதுங்க, எக்கச்சக்கமான காரணங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஆக்ஷன்ல இருந்து ஆரம்பிச்சிருச்சு. ஏலத்துல இருந்து சிஎஸ்கே பண்ண தப்பு தான் அவங்களை இந்த 10வது இடத்துக்கே தள்ளி இருக்கு. அஸ்வினுக்கு 9.75 கோடி போனது வந்து அந்த சமயத்துல நிறைய பேரால பாராட்டப்பட்டாலும் அந்த 9.75 கோடிங்கிறது ரொம்ப அதிகமானதுன்னு சொன்னாங்க எல்லாருமே. அது வந்து எவ்வளவு இதாயிருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுது இந்த சீசன்லயே. அதே மாதிரி ஆக்ஷன்ல நிறைய பிளேயர்ஸ் நம்ம தவற விட்டோம். சரி, அதுக்கப்புறம்லாம் ஒரு டீமுக்கு வந்ததுக்கப்புறம் ருத்ராஜோட ஓப்பனிங் வராம ருத்ராஜ் ஒன் டவுன் இறங்குனது ஒரு பெரிய தப்பா இருந்தது. ஓப்பனிங் திரிபாதியை ட்ரை பண்ணது ஒரு பெரிய ஃபிளா கொடுத்துச்சு. அப்புறம் கான்வே ரச்சின் ஒரு காம்பினேஷனை டாப் ஆர்டர்ல வந்து இது பண்ணவே இல்லை. எப்பவுமே ஓப்பனிங் வந்து செம்மையா இருந்தா கண்டிப்பா பிளே ஆஃப் போயிடுவோம். அதுதான் இந்த வாட்டி மிஸ் ஆச்சு, போன வருஷமும் தான் மிஸ் ஆச்சு. அதுக்கு ஏதாவது ஒரு இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தென் ருத்ராஜோட காயம் ஒன்று, ருத்ராஜ் ஒரு பேட்டிங் ஃபார்ம்லயாவது ஓரளவுக்கு இருந்தார், 2-3 மேட்சஸ் ஏதோ காட்டினாரு. அந்த டைம்ல அவருக்கு அந்த அடிபட்டு அவர் டோர்னமெண்ட் வந்து வெளியே வந்தது ஒரு ஒரு பெரிய இழப்பா இருந்துச்சு. பட் என்னன்னா அவர் ஆயுஷ் மாத்திரை அதனாலதான் உள்ள வந்தாரு. பட் அதுக்கப்புறம் டீம் வேற மாதிரி மாறிச்சு, அது வேற. பட் ருத்ராஜ் இருந்திருக்கணும், அவர் இருந்து அவர் ஒரு இது இருந்தால் ஒரு பெரிய இதாக இருந்திருக்கும். தென் தோனி கேப்டன்சி கிடைச்சாலும் இந்த வாட்டி தோனியால ஒன்றும் பண்ண முடியல.
நிறைய டிராப்டு கேச்சஸ் பார்த்தோம். ஆக்சுவலாக எக்கச்சக்கமான டிராப் கேச்சஸ் வந்து சிஎஸ்கே தரப்புல இருந்துச்சு. முக்கியமான போட்டிகள் அனைத்தையும் வந்து நம்ம வந்து கேட்ச்னால தவற விட்டோம். இது ஒரு அதுல முக்கியமாக தோனியோட பங்கும் சொல்லணும். தோனி வந்து இந்த வாட்டி நிறைய பேர் நம்ம நிறைய ஸ்டம்பிங்ஸ் பார்த்தோம். ஒரு அதிவேகமான ஸ்டம்பிங்ஸ் பார்த்து தோனியோட இந்த வயசுல அவர் இப்படி இருக்காரப்பா அப்படின்னு சொன்னோம். ஆனா இந்த வாட்டி அதாவது 18வது சீசன்ல நிறைய கேட்சுகளை விட்ட விக்கெட் கீப்பர்ல தோனி தான் முதல் ஆளா இருக்காரு. 4 கேட்சுகளை விட்டுருக்காரு. கிடைச்ச ஈஸியான கேச்சஸை வந்து விட்டுருக்காரு. 5 கேச்சஸ் பிடிச்சிருக்காரு தோனி. நிறைய பார்த்தோம், நேற்று மேட்சஸ்லேயே பார்த்தோம், நிறைய ஒரு வைடு பால் எல்லாம் விடுறாரு. அதனால 4 போச்சு. நிறைய இது பார்த்தோம். த்ரூ அவுட் சீசன் அவர் நிறைய இது மாதிரி பார்த்துருக்கோம். கொஞ்சம் ஸ்லாப்பியாக இருக்காங்க. ஏன்னா வயசாயிருச்சு, ஒரு 43 44 வயசுங்கிறது இல்லை.
இல்லை, அது தோனியை பற்றி பேசும்போது நிறைய பேச வேண்டியது இருக்கு.
அதான் ஆக்சுவலா அதுதான் சிஎஸ்கேவோட தோல்விக்கு முக்கியமான காரணம்னு சொல்றேன். தோனி பத்தி இன்னும் இருக்கு பேசுறதுக்கு. ஆனா இது அவருக்கு ஏன் சிஎஸ்கே தோத்துது அப்படின்னு இது ஒரு முக்கியமான காரணம். அவரோட ரன்ஸ் அடிக்க முடியாததும் காரணம். ஏன்னா தோனியால பெருசா கடைசியில ரன் அடிக்க முடியாததும் ஒரு பெரிய சிஎஸ்கேக்கு ஒரு இதா இருந்திருக்கு. இந்த மாதிரியான பவுலிங்ல ஒரு நல்ல 2-3 இது இருந்தாலும் பதிரானாவோட அந்த பெரிய தாக்கம் இல்லாததும் சிஎஸ்கே தோல்விக்கு முக்கிய காரணங்கள். நல்ல இது நிறைய பேர் இருக்கு. அன்ஷுல் கம்போஜ், நூர் அகமது, ஆயுஷ் மாத்ரே, பிரேவிஸ், உர்வில் பட்டேல் கடைசியில இதே மாதிரி கொஞ்சம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் அங்கங்கன்னு இருந்தாலும் சிஎஸ்கே நம்பின பிளேயர்ஸ் ஜடேஜா, தோனி, தூபே, ருத்ராஜ், பதிரானா இவங்க ஃபார்ம் பண்ண கோர் எல்லாமே சொதப்புனது தான் சிஎஸ்கேவோட தோல்விக்கு முக்கியமான காரணம். இதுதான் இந்த வருஷம் சிஎஸ்கேன்னு சொல்ல வந்தேன்.
இல்லை, ஆமாம், நம்ம பேசும்போது சொல்லிக்கிட்டே இருந்தோம் நிறைய ட்ராப் கேட்ச் அப்படிங்கும்போது தோனியே நேற்று சொன்ன ஒரு விஷயம்னா, எங்களோட அந்த சீசனை பொறுத்த வரைக்குமே நாங்கள் வந்து ஃபீல்டிங் வந்து ரொம்ப மோசமாக தான் இருந்தோம்.
மோசமாக
அது அவரே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து மீண்டு வந்திருக்கோம், அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அதே மாதிரி முன்னாடி சொல்லும் போது ஒரு விஷயம் சொன்னது என்னென்னா, நாங்கள் இப்போதுலேருந்து அந்த பிளே ஆஃபுங்கிற ப்ரெஷர் இல்லாமல் ஒரு ஜாலியாக ஆட போகிறோம். அதாவது ஒரு 3 மேட்ச்க்கு முன்னாடி சொல்லும் போதே அது சொல்லியிருந்தார், ஜாலியாக ஆட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 2026க்கான டீமை யாருக்கு என்ன ரோல் அப்படிங்கிறத வந்து நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு, அது வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகாத காம்பினேஷன் வந்து போன மேட்ச் வந்து ஒர்க் அவுட் ஆனதை நம்ம கண்ணெதிர்க்க பார்த்தோம்.
ஸோ ஒர்க் அவுட் ஆயிடுச்சு
இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, யார் யாரை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இப்போ 2026ங்கிறது ஒரு அவங்க முன்னாடி இப்பவுமே பிளான்ல இருந்துச்சு. அதாவது அவங்க எப்போ பிளே ஆஃப் வரமாட்டாங்கன்னு அவங்க தீர்மானிச்சிட்டாங்களோ அப்போவே யார் யாருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், யார் யாரை காம்பினேஷன்ஸ்ல வச்சுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க அதிகமாக இது பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக என்னை பொறுத்தவரை இந்த ஒரு 6-7 பேர் இருக்காங்க, ஒரு 5லேருந்து 7 பேர் இருக்காங்க. இந்த 7 பேர் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணி ஆகணும். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு ஷாக்கிங்காக சொல்கிறேன், ஜடேஜா 18 கோடி ரிட்டர்ன் பண்ண ஜடேஜாவை ரிலீஸ் பண்ணணும். ரெண்டாவது அஸ்வின், மூணாவது தூபே கூட நீங்கள் ரிலீஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர் கூட இருக்காரு. இது மாதிரி அப்புறம் மெயினாக வந்து டெவான் கான்வே இல்லை ரச்சின் ரவீந்திரா, 2 பேர்த்துல யாராவது ஒருத்தர் ரிலீஸ் பண்ணணும். அண்ட் சாம் கரன், இந்த ஒரு இவ்வளோ பிளேயரை வந்து கண்டிப்பாக சிஎஸ்கே வந்து ரிலீஸ் பண்ணி அடுத்த ஆக்ஷன் மினி ஆக்ஷனில் ஒரு கேமரூன் கிரீன் இல்லை ஒரு மிடில் ஆர்டரில் நல்ல ஒரு பொட்டன்ஷியலாக ஹிட்டர் மாதிரி பார்க்கணும். எப்படி ஆர்சிபிக்கு டிம் டேவிட், ரொமாரியோ ஷெப்பர்ட் இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு நல்ல பவர் ஹவுஸ் ஒரு ஓவர்சீஸ் ஹிட்டரே எடுக்கலாம். ஓவர்டன் இருக்காரு, பட் ஓவர்டன் ஒரு பேக்கப்பாக வச்சுட்டு ஒரு மெயின் பிளேயரை வந்து கண்டிப்பாக போய் எடுக்கணும். கண்டிப்பாக கேமரூன் கிரீன் அந்த இடத்துக்கு இருப்பார். கிரீன் எடுத்துட்டா உங்களுக்கு வேற யாரும் தேவையில்லை. பட் கிரீனை எடுக்காட்டி அந்த இடத்துல ஒரு இதை போகணும். இந்த 7 பேர் தான் என்னை பொறுத்தவரை. அஸ்வின் 9.75 கோடிக்கு இது இல்லை. ஏன் ஜடேஜாவையும் தூபையும் சொல்றீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஜடேஜாவையும் தூபையும் நீங்கள் மினி ஆக்ஷனுக்கு விட்டுட்டு நீங்கள் வந்து மறுபடியும் ஆர்டிஎம் யூஸ் பண்ணி எடுக்கலாங்க. இன்னொன்று என்னன்னா 18 கோடி நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஜடேஜாக்கு 18 கோடி கொடுத்துருக்கோம். மினி ஆக்ஷன்ல யாரும் 18 கோடி கொடுத்து மறுபடியும் ஜடேஜாவை எடுக்க மாட்டாங்க. அவ்வளோ வாண்டடாக இருக்கிற டீம்ஸ் யாரும் அவ்வளோ காசு இல்லை அவங்க கிட்ட. இப்போ ராஜஸ்தானா இருக்கட்டும், நிறைய பேர்கிட்ட அவ்வளோ அமௌண்ட் இல்லை. அவ்வளோ பிளேயர் ரிலீஸ் பண்ணாதான் அவங்களுக்கும் அமௌண்ட் வரும். அதனால ஜடேஜாவை அவ்வளோ ஈஸியாக யாரும் அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து எடுக்க முடியாது. ஸோ உங்களால் ஆர்டிஎம் ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு 12 கோடிக்கோ இல்லை 13 கோடிக்கோ நீங்கள் ஜடேஜாவை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5 கோடி லாபம். இந்த 5 கோடி லாபத்தை வச்சு தான் நீங்கள் அடுத்தடுத்த பிளேயர்ஸை எடுக்கிறதுக்கான இது வரும். கேமரூன் கிரீனை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய அமௌண்ட் தேவைப்படும். மினி ஆக்ஷன்ஸில் நிறைய பேர் கேமரூன் கிரீன் போவாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய அமௌண்ட் கையில் இருந்தால் தான் நீங்கள் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளோக்கு போய் கேமரூன் கிரீன்லாம் எடுக்க முடியும். நிறைய நல்ல பிளேயர்ஸ் வரலாம். டெம்பரரி ரீப்ளேஸ்மெண்ட்ஸாக நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே ஆக்ஷன்ஸ்க்கு வருவாங்க. ஜானி பேர்ஸ்டவ் இதை மாதிரி எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் ஒருவேளை வரும்போது உங்களுக்கு அவங்களை எடுக்கணும்னா உங்களுக்கு கையில் அமௌண்ட் தேவை. அதனால நீங்கள் எந்த விதமான எமோஷன்ஸ் ஃபீலிங்ஸ் எதுவுமே பார்க்காம எப்படி ரெய்னாவை நீங்கள் 2022 21க்கு அப்புறம் கழட்டி விட்டீங்களோ அதே மாதிரி தூபே, ஜடேஜா, அஸ்வின் இவங்க மாதிரி முக்கியமான பிளேயர்ஸை நீங்கள் கழட்டி விட்டு உங்களோட நீங்கள் மினி ஆக்ஷனில் எடுத்துக்கலாம். அதில் வந்து பெரிய பிரச்சனை ஆர்டிஎம் வச்சு எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் 1 and 2 எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ரூல்ஸ் வரும்போது தெரியும். இதுதான் அவங்க ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு பெரிய பிளான். இதுதான் 2026க்கும் அவங்களுக்கு ஒரு பிளானாக இருக்கணும்.
ஓகே, இப்போ ரெய்னாவை பற்றி பேசும்போது இந்த விஷயம் சும்மா கடந்து போகிற விஷயம் கிடையாது.
வந்துருச்சு
ஏன்னா நேற்று கமெண்ட்ரியில் இருக்கும்போது ரெய்னா கிட்ட வந்து அடுத்த வருஷம் ஒரு பேட்டிங் கோச் வந்து மாற்ற போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள் கேட்கும்போது அங்கேருந்த சோப்ரா வந்து ஒரு சொல்லியிருந்தார், அவரோட பேர் எஸ்ல ஆரம்பிக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து ரெய்னா வந்து சிரிச்சுக்கிட்டே அதிவேகமாக சிஎஸ்கேக்காக 50 அடித்த பிளேயர் அப்படின்னு இருந்தார். அந்த பிளேயர் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து சுரேஷ் ரெய்னா பேர் தான் இருக்குது. நம்ம நேற்று கமெண்ட்ரி பண்ணும்போதும் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, எடுத்தோடனே அந்த லிஸ்ட்டில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரெய்னாவை மீறி வேறு யாருக்கும் நம்ம போக முடியாது.
பஞ்சாப் அகேன்ஸ்ட்.
இன்னொரு பிளேயர் அஜிங்க்யா ரஹானே அண்ட் மொயின் அலி, அதுக்கப்புறம் டிவால் பிரவிஸ், இவங்க 3 பேரும் வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி. பட் ஆனால் ரெய்னாவுக்கும் சிஎஸ்கேக்குமான தொடர்புங்கிறது வந்து சின்ன தலை அப்படின்னு சொல்லி ரொம்ப கொண்டாடப்பட்ட விஷயம். இதுக்கு எந்த அளவுக்கு பாசிபிள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பிளேயர்ஸ் வந்து அவங்களோட எல்லா கோச்சிங் ஸ்டாஃப்ஸும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஒரு நோன் பிளேயர்ஸாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு மும்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஜெயவர்தனை வச்சிருக்காங்க, பேட்டிங்கை பொல்லார்டு வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சச்சின் அவங்களுக்கு மென்டாரா வராரு. நிறைய பேர் பேட்டிங்கை ஃபராஸ் மாம்ப்ரே இருக்காரு, சாரி அவர். அது மாதிரி எப்படி சொல்றது, ஒரு கோராவே அவங்க இது வந்து இந்தியன் டீமும் சரி, அதான் சொல்றேன், அவங்களோட கோச்சிங் ஸ்டாஃப்லேயே இந்தியன் பிளஸ் ஃபாரின் பவர்ஸ் ரெண்டுத்தையுமே அவங்க ஈக்குவலாக வச்சிருக்காங்க.
இல்ல, கோச்சிங் ஸ்டாஃப் வந்து இப்போ அவுட்டாலும் அடிக்காத அளவு தான் இருக்காங்க.
ஆனால் சிஎஸ்கே பொறுத்தவரை இந்தியன்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களோட மெயின் கோச்சிங் ஸ்டாஃப்ல பெருசாக யாருமே கிடையாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் தான் ஜாஸ்தி. நியூசிலாந்து சேர்ந்தவர் தான் ஃபிளமிங் தான் ஹெட் கோச்சாகவும் இருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்திய சூழலுக்கு அடுத்தடுத்து மாறி வர்ற இந்திய சூழலை புரிஞ்சுக்கிற ஒரு இளம் வீரர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அப்படிங்கும்போது ஒரு சுரேஷ் ரெய்னா மாதிரி ஒரு இந்திய பிளேயர் தான் வந்து கண்டிப்பாக சூட் ஆவாங்க. நீங்க தோனி சொல்லலாம், பட் ரெய்னா வந்து இன்னும் கூட நிறைய பிளேயர்ஸோட கனெக்ட்ல இருக்கிறவர், நிறைய பேருக்கு ஆதர்சமா இருக்காரு. இப்போ பாத்தீங்கன்னா திலக் வர்மா, சமீர் ரிஸ்வி, இதே மாதிரி எக்கச்சக்கமான பிளேயருக்கு ரெய்னா தான் ஒரு ஆதர்சமா இருந்திருக்காரு. ரெய்னா நீங்க சொன்ன மாதிரி சிஎஸ்கேக்கும் ரெய்னாக்கு இருக்கிற தொடர்பு வந்து நம்ம சொல்லவே வார்த்தைகளால் விவரிக்க முடியாது.
இல்ல, ஆக்சுவலா இன்னொரு விஷயம், அவர் கமெண்ட்ரியில சொன்ன ஒரு விஷயம் எனக்கு டக்கு ஞாபகம் வந்தது.
அவர்
என்னதான் வந்து ஒரு கழுகு பறந்துகிட்டே இருந்து ஒரு ஒரு 2 நாள் 3 நாள் பறக்கல அப்படின்னா அது என்னைக்குமே புறாவாயிராது, கழுகு எப்பவுமே கழுகு தான் அப்படின்னே அவர் சொல்லியிருந்தாரு.
கண்டிப்பா அந்த வானம் வந்து எப்பவுமே கழுகுக்கு தான், புறாக்கள் கிடையாது அப்படின்னு பேசியிருந்தாரு. கண்டிப்பா அது புரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு சிஎஸ்கேங்கிறது பெரிய உணர்வு. அது ரெய்னாங்கிறது கண்டிப்பா அவருக்கும் அந்த இது உணர்வு இருந்துக்கு தான் செய்யும். அப்படி இருக்கும்போது ரெய்னா வர்றது எப்படி சிஎஸ்கேக்கு ஒரு பெரிய நன்மையா இருக்கும் அப்படின்னா, பேட்டிங் வந்து பெரிய பலப்படுங்க. யார் யார் எந்தெந்த ரோலுக்கு எப்படி இறக்கணும் அப்படிங்கிறத ரெய்னா ஓரளவுக்கு தெளிவாக கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் ரெய்னா தொடர்ச்சியா பண்ணணும். இப்ப இருக்கிறவங்ககிட்ட அதான் மிஸ் ஆகுது. ஹசியை பொறுத்தவரை அவர் வந்து த்ரூ அவுட் சீசனுக்கு அப்புறம் அவங்களோட தொடர்புல இருக்கிறது கொஞ்சம் கம்மி தான் மற்ற பிளேயர்ஸோட. ஆனா இப்போ ரெய்னா ஒரு வேளை பேட்டிங் கோச்சா வந்தாரு அப்படின்னா எல்லா பிளேயர்ஸோடையும் த்ரூ சீசன் இல்லாமையும், அதாவது மற்ற ஐபிஎல் நடக்காத மாசங்கள்லயும் கொஞ்சம் கேம்ப் போடுறது, அவங்களோட கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்றதுக்கு, தொடர்ந்து அவங்கள என்கரேஜ் பண்றதுக்கும் அவங்களோட தப்புகளை நிவர்த்தி செய்வதற்கும் வந்து ரெய்னா மாதிரியான ஒரு ஆள் கண்டிப்பா இருக்கணும். ஆக்சுவலா பேட்டிங் கோச்சா வராரா இல்லை பேட்டிங் மென்டரா வராரா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. ஏன்னா ஹசி எப்பவுமே ஹசி வந்து அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க சிஎஸ்கே. என்னென்ன ரோல்ஸுங்கிறது மாறலாம். பட் சிஎஸ்கே கேம்புக்குள்ள ரெய்னா வர்றது 99.9% வந்து உறுதியாயிருக்கு. நேற்று அது அவர் தான் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் ரெய்னா வர்றது சிஎஸ்கேக்கு ஒரு பலம். அது 2026 ஒரு பெரிய ஒரு மீட்சி சிஎஸ்கே எதிர்பார்க்கும் போது இது ஒரு நல்ல பூஸ்டர் தான்.
இல்லை, ஆக்சுவலாக அந்த நம்ம பிசிசிஐ கிட்ட ஒரு ரூல் இருக்குது, இதை பற்றி நான் சொல்லணும் இந்த இடத்துல அப்படிங்கிறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மென்டாராக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும்.
மென்டாராக வரணும் அப்படின்னா இவர் ரெய்னா வந்து இப்போ லெஜண்ட்ஸ் லீக்கு, மாஸ்டர்ஸ் லீக் இந்த மாதிரி லீக் எல்லாமே வந்து ஆடுறாரு. அப்படி ஆடும்போது அங்கே இருக்கிற பிளேயர்ஸ் வந்து இங்கே வந்து கோச்சிங் ஸ்டாஃபாக வர முடியாது, ஒரு மென்டாராக வரலாம். ஸோ ஒரு மென்டார் இந்த மாதிரியான என்ன போஸ்டிங் வர போகிறாரு, இல்லை லெஜண்ட்ஸ் லீக் எல்லாமே வந்து அவாய்ட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது வந்து இதுக்கப்புறம் தான் தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அது வந்து பிசிசிஐயோட ரூலில் இருக்குது. இங்கே அதாவது எதாவது நீங்கள் ஒரு டீமுக்கு வந்து கோச்சிங் ஸ்டாஃபாக இருக்கீங்க அப்படின்னா இன்னொரு டீமுக்கு பண்ண முடியாது, ஒரு பிளேயராக விளையாடும் போது நீங்கள் கோச்சிங் ஸ்டாஃபாக வர முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல் இருக்குது. ஸோ அதனால இதை வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நம்ம பார்த்தா தான் தெரியும். ரெய்னா வரணும் அப்படிங்கிறது வந்து நிறைய சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே விரும்புகிறாங்க. ரெய்னா என்ன பண்ணியிருக்காரு, என்ன பண்ண முடியுங்கிறத நம்ம நிறைய பார்த்துருக்கோம், அவர்கிட்ட இருந்து பார்த்துருக்கோம். பட் அவர் ஒரு மென்டாராக வந்து சிஎஸ்கேக்கு அதை பண்ணாருன்னா இன்னும் ஹாப்பியான விஷயம்தான். இப்போ தோனி கிட்ட வருவோம். தோனி வந்து டைம் இருக்குது, என்னோட உடம்பு எப்படி இதாகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து வருவேனா வரமாட்டேனா அப்படிங்கிறது இருக்குது. நான் வந்து வரவேன்னு சொல்ல வரமாட்டேன்னு சொல்ல, எனக்குன்னு ஒரு டைம் வேணும், நான் நேராக முடிச்சுட்டு ராஞ்சி போகிறேன், பைக் ஓட்ட போகிறேன், ஜாலியாக இருக்கிறேன், அதுக்கப்புறம் நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. என்ன நினைக்கிறீங்க?
இது எதிர்பார்த்தது தான். இதுல ஷாக்கிங்காக ஒன்றும் இல்லை. எப்பவுமே தோனி வந்து எதிர்பார்க்கறத செய்யவே மாட்டார். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த முடிவை அறிவிப்பார். நம்ம பெரிய இதில் பார்த்துக்கிட்டு அவரோட ஒட்டுமொத்த ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை டெஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டாக இருக்கட்டும், அவர் எப்போவுமே எல்லாருக்குமே ஷாக்கிங் தான். நீங்கள் எதிர்பார்க்கறத பண்ண மாட்டார். அதுதான் இங்கேயோ பண்ணியிருக்காரு. தோனியை பொறுத்தவரை அவருக்கு ஒரு பெரிய லக்ஸரி இருக்குது. தோனியால் சிஎஸ்கேக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன், இருக்குது அப்படின்னு சொல்ல மாட்டேன். தோனி தான் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய எப்படி சொல்றது, இந்த தோத்து போன சீசன்லையும் ஒரு 10வது இடத்துல இருக்கிற டீமையும் என்கரேஜ் பண்றதுக்கு எல்லா மைதானங்கள்லையும் அவ்வளவு ஆயிரக்கணக்கில் ரசிகர்கள் வராங்க. அவங்களோட வியூவர்ஷிப் அவ்வளவும் அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணம் தோனி தான். தோனி முடிவெடுத்து நான் வரலை அப்படின்னு சொன்னால் அதில் நம்ம தலையிடறதுக்கான எந்த விதமான உரிமையும் நமக்கு இல்லை. அதே மாதிரி அவர் ஓகே என்னோட உடம்பு ஃபிட்டாக தான் இருக்குது நான் விளையாடுறேன்னு சொன்னாலும் அதில் நம்ம குறை சொல்றதுக்கும் நமக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அவர் அது ஒரு ஃப்ரான்ச்சைஸ், இது ஃப்ரான்ச்சைஸ் லீக், அது அவர் பட்ட தனிப்பட்ட முடிவு, ஃப்ரான்ச்சைஸோட தனிப்பட்ட முடிவு. ஃப்ரான்ச்சைஸ் அதில் ஒப்பு கொள்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர் கண்டிப்பாக விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி தான். பாப்போம், என்னை பொறுத்தவரை கண்டிப்பாக அடுத்த சீசன் விளையாடுவார். தோனியை இத்தனை வருஷமா நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக தோனி அடுத்த வருஷம் விளையாடுவார். பட் என்ன அப்படின்னா கொஞ்சம் இன்னும் அவர் சொல்ற மாதிரி 15% அடுத்தடுத்து சேலஞ்ச் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சேலஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அவர் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி விளையாடணும்னு நான் ஆரம்பத்திலே சொன்னேன். தோனிட்ட 2-3 ஃபிளாஸ் இருந்துச்சு. ஏன்னா இந்த சீசன்லேயே அவர் கடைசி கட்டத்தில் இறங்கி ஃபினிஷ் பண்ணி கொடுத்து ஜெயிக்கக்கூடிய மேட்சஸ் ஒரு 3-4 மேட்சஸ் அமைஞ்சுது. ராஜஸ்தான் கூட, பஞ்சாப் கூட அப்படின்ட்டு ஒரு 2-3 மேட்சஸ் அமைஞ்சிச்சு. ஆனால் ஒரு எப்பவும் வின் பண்ணி கொடுக்குற தோனி இந்த வாட்டி நிறைய விக்கெட்ஸை விட்டு கடைசி நேரத்தில் அவுட் ஆகிட்டு போகிறத பார்க்க முடிஞ்சுது. எப்பவும் அவர் அடிக்கிற ரன்ஸ் வந்து வின்னிங் காசாக தான் மாறி இருக்கு. ஆனால் இந்த சீசன்ல தான் அவர் அடித்த ரன்கள் எல்லாமே ஒரு லூசிங் காஸ்ட்ல வந்தது இந்த வாட்டி தான். இதெல்லாம் தோனி மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா அவருக்கு இருக்கிற ஒரே ஒன் அண்ட் ஒன்லி ரோல் அப்படின்னா ஃபினிஷிங் ரோல் மட்டும்தான். அவர் நம்பர் 8 இல்லை நம்பர் 7ல தான் ஆட போறாரு. மேக்ஸிமம் நம்பர் 9ல கூட இந்த வாட்டி வந்தாரு, அதே மாதிரி கூட விளையாடலாம். அதுதான் அவர் ரோலா இருக்க போது. விக்கெட் கீப்பிங் பார்க்க போறாரு.
இதுதான் ஒரு ரோலாக இருக்க போகுது. அதனால இன்னும் கொஞ்சம் தோனி கேட்கறது எனக்கு சங்கடமாக தான் இருக்குது. பட் இன்னும் கொஞ்சம் உடம்ப ஃபிட் ஆக்கிட்டு வந்தார் அப்படின்னா அவரோட பெஸ்ட்டை நம்ம 2026 பார்த்துட்டு 2026ஓட ஒரு முற்றுப்புள்ளிக்கான வாய்ப்பும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது அவரே சொன்னார், நான் வந்து இப்போ இன்டர்நேஷ்னல் மேட்ச்லாம் முன்ன மாதிரி ஆடுறதில்ல, அதனால எனக்கு வந்து முன்ன மாதிரி ஃபிட்டாக இருக்கிறதில்ல, ஸோ நான் போய் ஹெல்த்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்த அவர் சொன்னார்.
ஆமாம், பண்ணணும்
அதுக்கு வந்து என்னவா பார்க்குறேன்னா, அடுத்து அவர் ஒரு கம்பேக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறதுங்கிறது இதுலேருந்தே தெரிஞ்சுது.
கண்டிப்பா. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, தோனி வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல வந்து நிறைய இந்த ஃபிட்னஸை ரொம்ப வச்சு நிறைய பேசியிருக்காரு. நிறைய பேரை வந்து இந்த ஃபிட்னஸ் காரணமா மூத்த வீரர்களையே அவர் டீம் வச்சு அனுப்பிச்சிருக்காரு. ஆனா மறுபடியும் சொல்றேன், இது ஒரு பிரான்ச்சைஸ் லீக். நீங்க அதை ஒரு இந்தியன் டீமையும் பிரான்ச்சைஸ் லீக்கும் நம்ம ஒப்பிடக்கூடாது, ஒப்பிடுவது தவறு. அதனாலதான் சொல்றேன். ஆனா ஒரு ஃபிட்டான பிளேயரா அவர் வராத பட்சத்துல நம்ம எடுத்துக்கலாம். தோனி நேற்று கூட சொன்னார், பெர்ஃபார்மன்ஸை வச்சு நீங்க பார்க்கணும்னா 22 வயசு வீரரே வந்து வெளியே போற மாதிரி இருக்கும்னு சொன்னாரு.
ஆமாம்,
அதனால பெர்ஃபார்மன்ஸ் அங்கிட்ட அங்கிட்ட இருக்கலாம். பட் அவர் டீமுக்கு கொடுக்குற கான்ட்ரிபியூஷனு, அவர் டீமுக்கு கொண்டு வர எக்ஸ்பீரியன்ஸ் வந்து யாராலுமே கொண்டு வர முடியாது. அவருக்கு இருக்கிற கேம் அவேர்னஸும் சரி, அவருக்கு இருக்கிற அந்த கேம் நாலேஜும் சரி, அந்தந்த ப்ரெஷர் சுச்சுவேஷன்ஸ்ல என்னென்ன முடிவுகள் எடுக்கணுங்கிறத வந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டும் இப்பதான் கத்துட்டு வராரு, நான் இல்லைங்கல. அதே மாதிரி ஒரு அவ்வளோ பெரிய வீரரை நீங்க அவ்வளோ சாதாரணமா நீங்க தூர வச்சிடவும் முடியாது. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும்
இல்லை, கேம் அவேர்னஸ் அது வந்து தோனியை மாதிரி எந்த பிளேயருக்குமே கிடையாது.
முடியாது.
இன்னொரு விஷயம் அவர் சொல்லும் போது, சூரியவன்சி வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு காலில் விழுந்த உடனே அப்போதான் எனக்கு வயசாயிருச்சு அப்படிங்கிறதே வந்து உணர முடிஞ்சது. அதே மாதிரி ஆண்ட்ரே சித்தார்த் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காரு, பஸ்ல என் கூட பக்கத்தில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவர்கிட்ட உன் வயசு என்னப்பான்னு கேட்கும்போது என்னோட ஒரு 25 வயசு கம்மியா இருக்காருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும் போது தான் எனக்கு வந்து வயசானங்கிற ஒரு ஃபீலே வந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு ரசிகர்கள் இன்னமும் அவரை கொண்டாடுறாங்க. அவர் ஒரு நல்ல கம்பேக் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கு. இன்னொன்று வந்து ஸ்ரீதரன் கிட்ட வந்து ரெய்னா வந்து இந்த மாதிரி பேசியிருக்காரு, அதை பத்தி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஸ்ரீதரன் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இல்லைங்க எனக்கு அப்படி பத்தி எந்த தகவலும் தெரியல, ரெய்னா அப்படி சொன்னாருன்னா நான் போய் அவர்கிட்ட கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போனாரு. இது மூலமாவே ஒரு ஹிண்ட் வந்துருச்சா சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் சைட்ல இருந்து அப்படின்னும் நிறைய தகவல்கள் வருது. என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நிறைய விஷயங்கள் நம்ம பேசணும் சுதர்சன். இதுக்கப்புறம் வந்து எப்படி சிஎஸ்கே எடுத்துட்டு போக போறாங்க, என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசணும். தொடர்ந்து இதே மாதிரி அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Zee Tamil News.